எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களான பார்த்த சகோதரிகளே, நவீன இந்தியாவில் நாம் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுமாறு உங்கள் கல்லூரி நிர்வாகம் எனக்கு தலைப்பை சூட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு கட்டாயமாக, குறிப்பாக சகோதரிகளாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழலை உணர்ந்து இந்த தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்ம இந்தியா என்பது இரண்டு வகையாக பிரிக்கணும். முதல்ல முதல்ல வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். சுதந்திரத்துக்கு முன்பாக ஒரு இந்தியா, சுதந்திரம் வாங்கிய பிறகு இந்திய நாடு. இந்த ரெண்டு காலகட்டத்துக்கு மிகுந்த வேறுபாடு இருக்கு. இந்தியா சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக முஸ்லிம்களாகிய நாம் பாகிஸ்தான் நம்மை நம்மை விட்டு பிரிந்து போகாத காரணத்தினால் முஸ்லிம்கள் அதிகமாக பதினாறு சதவிகிதம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி உரிமைகளை இடம்பெற்றிருந்தார்கள். அது அல்லாது முஸ்லிம்கள் பிரதானமாக அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் நமக்கு இரண்டு ஓட்டு உரிமை இருந்தது, இரண்டு ஓட்டு உரிமை இருந்தது. ஆனால் இந்தியா சுதந்திரத்தை பெற்ற பிறகு, பாகிஸ்தான் பிரிவினையாகி அது தனி நாடாக அறிவிக்கப்பட்ட பிறகு இங்கே வாழ்ந்த முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் குறைந்து போனோம். அது குறைந்து போனதன் விளைவாக சுதந்திரத்திற்கு முன்பாக நமக்கு கிடைத்திருந்த இடஒதுக்கீடு அதனுடைய உரிமையாகவும் மறுக்கவே பட்டது. குறைத்து கூட தரல. பதினாறு இருந்தது, ஒரு நூறு வேலை பதினாறு சதவீதம்னா இப்போ அரசுல மின்சாரத்துறைன்னு வைங்களேன், இபி டிபார்ட்மெண்ட் அல்லது கல்வித்துறை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இப்படி ஏதோ ஒரு துறைகளில் நூறு வேலை இருந்தால் பதினாறு வேலை யார் கொடுக்கணும்? முஸ்லீம்களுக்கு கம்பல்சரியாக கொடுக்கணும். ஒரு முஸ்லீம்களுக்கு பதினாறு சதவீதம் கம்பல்சரியாக நூற்றுக்கு பதினாறு பேருக்கு வேலை வாய்ப்பு. அந்த இடத்தை முஸ்லீம்களை தவிர யாரையும் நிரப்பக்கூடாது, யாரையும் நிரப்பவும் கூடாது. அதுபோல கல்லூரிகளில் மெடிக்கல் காலேஜ் சீட்டுன்னு வைங்களேன், நூறு டாக்டர்ஸ் எம்பிபிஎஸ் சீட் இருக்குன்னா பதினாறு சீட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம்களுக்கு தான். சரிங்களா? இப்படி ஒரு நமக்கு ஒரு வலிமையான உறுதி இருந்தது. கம்பல்சரியாக அந்த பதினாறு சதவீதத்துக்குள்ள முஸ்லீம்கள் எவ்வளோ வேணால் நமக்குள்ளே போட்டிட்டுக்கலாம், நமக்குள்ளே யாருக்கு சீட்டு கிடைக்கலாம் அப்படிங்கிறதுல அவங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் நமக்கு போட்டி இருந்தது. ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு முஸ்லீம்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நமக்கு அதே மாதிரி உரிமை இருக்கும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி உரிமை நமக்கு கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னு நினைச்சா அது ஒரு காரணம் இருக்கு.
ஒரு பெரும் கூட்டம் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த நாடே எங்களுக்கு வேண்டாம், இந்த நாடே வேண்டாம், இங்கே மத ஒற்றுமை சீர்குலைஞ்சு போயிட்டு நாங்கள் முஸ்லீம்கள் தனியாக போயிடறோம்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரே நாடு. அப்போ பங்களாதேஷும் பாகிஸ்தானும் ஒரே நாடாக இருந்தது. ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சிட்டாங்க, மொத்தமாக பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு சிறு தொகையினர் நம்மை நாமே நம்முடைய முன்னோர்களில் ஒரு சாரார் என்ன செஞ்சிட்டாங்க, இங்கேயே தங்கிட்டாங்க. இந்தியாவில் தங்கி நமக்கான எல்லா உரிமையும் இந்த நாடு தரும். அதற்கு காரணம் அவங்க போயிட்டாங்க, நாங்கள் இந்த மண்ணு தான் நாங்கள் பிறந்த பூமி, இந்த மண் தான் நாங்கள் வளர்கிற பூமி, எங்கள் முன்னோர்கள் இங்கே தான் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்த பூமி, ஆகவே நாங்கள் இங்கு தான் இருப்போம், ஆகவே நாங்கள் இந்த நாட்டை விட்டு போக மாட்டோம் என்று இந்த நாட்டின் மீது நம்பிக்கை முழுமையாக வைத்து என்ன செஞ்சோம், நம்ம இங்கே தங்கிட்டோம். நம்ம முன்னோர்கள்லாம் இங்கே தங்கிட்டாங்க. அதாவது முன்னர் ரொம்ப காலம் இல்லை, ஒரு தலைமுறைக்கு முன்னாடி அப்படி தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனா எத்தனை வருஷம் ஆச்சுங்க? எழுபத்தஞ்சு எழுபத்தைந்தாவது சுதந்திர தினம் கொண்டாடியாச்சா? ஆமாம், இதுதான் நம்மளுடைய நிலை. அதாவது ஒரு தலைமுறைக்கு முன்னாடி வச்சுக்கிடுவோமே. ஆனால் நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமாக முஸ்லீம்களின் இடஒதுக்கீடை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அன்றைய உள்துறை அமைச்சராக இருந்த வல்லபாய் பட்டேல் என்ன பண்ணாரு, என்ன உங்களுக்கு இன்னும் பழைய ஞாபகத்தே இருக்கீங்களா என்று என்ன செய்கிறாரு, நமது இஸ்லாமிய நாடாளுமன்ற பிரதிநிதிகளில் நேரடியாகவே நாடாளுமன்றத்தை மிரட்டினாங்க, மிரட்டவே செஞ்சாங்க. உங்களுக்கு இந்தியா பிரிவினையின் போது நடந்த சம்பவம்லாம் மறந்துட்டா? அதாவது எப்படின்னா, ரெண்டு நாடு பிரியும் போது இங்கே உள்ள முஸ்லீம்கள் இங்கேருந்து கடந்து பாகிஸ்தான் போகிறாங்க, பாகிஸ்தான் இருந்த கொஞ்சம் இந்துக்கள் அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்குள்ளே வராங்க. வரும்போது சும்மா இருக்கல, இந்த மதவாத சக்திகள் மதவாத சக்திகள் அந்த மக்களிடையே கலவரத்தை மூட்டி லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. நம்ம கணக்கில் சொல்ல முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, எப்படின்னா எப்படி போறாங்க அப்படின்னா, நாடு பிரிந்த உடனே இங்கே சொத்து சுகம்லாம் இருக்கு, இதை தூக்கிட்டாங்க போக முடியாது. என்ன நம்ம மக்கள் வாழக்கூடிய பெரும்பகுதியில் முப்பது சதவீதம் முஸ்லீம்கள், எழுபது சதவீதம் முஸ்லீம் அல்லாத மக்கள். அப்போ அவங்க கை ஓங்கிருக்கும், அங்கே நம்ம வாழ முடியாது. ஏன்னா நாடு பிளக்குது, ரெண்டாக பிளக்குது நாடே. அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த சூழல் அங்கே இருந்தது. அப்போ இங்கேருந்து போகிற மக்கள் விவசாய நிலம் தூக்கிட்டு போக முடியாது, வாகனங்களை தூக்கிட்டு போக முடியாது. அன்னைக்கு இருந்த ஒரே வாகனம் மாட்டு வண்டி அதிகபட்சமாக. அதில் என்ன கிடைக்கோ அது என்னோட உடைமைகளாக இருக்கக்கூடிய துணிமணிகள், கையில் இருந்த பொருளாதாரம் எதை தவிர எதுவுமே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு தான் கடந்து எல்லை கடந்து போகிறாங்க. போகிற வழியில் ரெண்டு மத குழுக்கள் மோதி, கடுமையாக மோதி ஒரே உயிர் பலி. நீங்கள் பார்க்குற கண்ணுக்கு எட்டுற தூரம் பிணங்களாக கிடந்தது. பத்து லட்சம் பேரை நீங்கள் நினச்சி பாருங்க. நம்ம நம்முடைய சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சமாக ரெண்டரை லட்சம் ஓட்டு தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு தாங்க பத்து லட்சம் ஓட்டு. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு தான் பத்து லட்சம் ஓட்டு. அது நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் அவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க. இப்படித்தான் இந்தியா பிளப்பும் நடந்த சம்பவம். ஒரு நிமிஷம் நான் தண்ணி இடையில குடிச்சுக்கிறேன்.
அதை தான் அந்த சம்பவத்தை சுட்டி காட்டி அதில் கொல்லப்பட்டு அதிகமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம். ஏன்னா நம்ம மக்கள் வந்து இந்த சதிக்கிற உடன்படலை. சரி, நாடு பிரியுது, நம்ம மக்களோட மக்களாக போய் சேர்ந்துருவோம், பாகிஸ்தான் நோக்கி போயிருந்து போனாங்க. ஆனால் இங்குள்ள சக்தி, இந்துத்துவ சக்திகள் அதிகமாக முஸ்லீம்களை கொலை செய்தார்கள். அவங்க சொத்துக்களை அபகரித்தார்கள், சொத்துக்களை அபகரித்தார்கள். போகும்போது கையில உடைமைகள்லாம் ஒண்ணுமே இல்லை, இருந்த செல்வத்தெல்லாம் பிடுங்கிட்டு அனுப்பிட்டாங்க. அந்த ஞாபக அந்த நிகழ்வை தான் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த வல்லபாய் பட்டேல் சொல்றாங்க, இரும்பு மனிதர். நீங்க பாடத்தில் படிச்சிருப்பீங்க தானே, என்ன சொல்லுவாங்க வல்லபாய் பட்டேல்? என்ன சொல்லுவாங்க? இரும்பு. அவன் இரும்பு மனிதன்லாம் கிடையாது, அவன் திருடன் அவன். ஆனா இந்த நாடு அவனை தான் இரும்பு மனிதன் சொல்லும், ஏன்னா அவங்க அவங்க ஆட்கள் தானே. அதனால அவன் என்ன பண்ணான், முஸ்லீம்களுடைய உரிமையெல்லாம் பறிச்சுட்டான். ஸோ இது சம்பந்தமான கோரிக்கைகளை கூட நமக்கு உரிமைகளை வைக்கிற இடமே நாடாளுமன்றம் தானே. நமது உரிமைகளை வைக்க வைத்து கேட்கக்கூடிய இடமே நாடாளுமன்றம் தானே. அந்த நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு எல்லா உரிமையும் மறுக்கப்பட்டது, இனி கேட்கக்கூடாது என்றும் சொன்னாங்க. அதனால முஸ்லீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பயத்துல நம்ம எண்ணிக்கையில குறைஞ்சிட்டோம், அவங்க வலிமையா இருக்காங்க, இனி இந்த உரிமையை கேட்பால் எந்த பலனும் கிடையாது என்று சொல்லி முஸ்லீம்கள் எல்லா உரிமையும் இழந்தார்கள். அதனாலதான் இன்னைய வரைக்கும் மத்தியில சென்ட்ரல் மத்தியில நமக்கு எந்த விதமான இடஒதுக்கீடு என்பது கிடையாது. நம்ம படித்தாலோ அல்லது நமக்கான தேர்தல் போட்டியிடும் போது தொகுதிகளில் நமக்கு எந்த பங்கீடும் முழுமையாக தரப்படலை, முழுமையாக தரப்படலை. இதே நீங்க பாருங்க, தலித்துகள் சொல்றாங்கல்ல, தலித்துகள்னா தெரியுமா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா? அவங்களுக்கான உரிமையை பாருங்க, அவங்களுக்கான தனி தொகுதி இருக்கும் இருக்கா? தனி அந்த இடத்துல அவங்க வேட்பாளர் அவங்க சமூகத்தை சேர்ந்த மக்கள் மட்டுமே போட்டியிட முடியும், வேற யாரும் காமன்ல இருந்து செய்ய முடியாது, போகக்கூடாது. இதே செட்டப் அன்னைக்கு நமக்கு இருந்தது. சொன்ன பதினாறு சதவீதம் சொன்ன பாருங்க, நம்ம முஸ்லீம்கள் பகுதியில முஸ்லீம்களை தவிர யாரும் நிற்க முடியாது. எக்ஸ் ஆர் ஒய் பார்ட்டி, ஏதோ ஒரு பார்ட்டி, ஆனா முஸ்லீம் தான் ஜெயிச்சு வருவாங்க. அப்படி ஒரு என்ன செஞ்சது, நமக்கான பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்துல ஏதோ ஒரு கட்சிக்காக இருப்பாங்க, ஆனா முஸ்லீமா இருப்பாங்க. அப்படி இருந்த நிலையெல்லாம் மாறி போயிட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன ஆனோம்னா நமக்கான எல்லா உரிமைகளையும் இழந்துருக்கோம். அந்த உரிமைகள் இழந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்னே ஆட்சி அதிகாரத்திலிருந்து அந்த மைனஸ் ஆகுது. கவனிச்சே வாங்க, ஆட்சி அதிகாரத்துல சட்டங்கள் இயற்ற இடத்துல நாடாளுமன்றங்கள் நமக்கு எண்ணிக்கை குறையுது, இல்லைன்னே வச்சுக்கிடுவோமே, இல்லை அந்த அளவுக்கு போயிட்டு. அடுத்தாற்போல என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடஒதுக்கீடு போனது விளைவு நாட்டை வந்து நேரடியாக எல்லா குற்றவாளியும் கண்காணிக்க இடம் கேட்டு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள். அதுல நீங்க மருந்து கூட நீங்க முஸ்லீம் நீதிபதியில பார்க்க முடியாது. நீங்க பாருங்க, உயர் நீதிமன்றத்தில் கூட ரேரஸ்ட் ஆஃப் the rare, அதாவது குறைவிலும் குறைவாக அரிதிலும் அரிதாக முஸ்லீம் நீதிபதிகள் இருப்பாங்க. ஆனால் தீர்ப்பு சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய இடத்துல எல்லா எல்லைகளையும் மீறி எல்லா எல்லைகளையும் மீறி பிராமண சமுதாயம் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தியது, செலுத்தி கொண்டும் இருக்கிறது. அப்ப நமக்கு நீதி கேட்கிற இடத்துல நம்ம இல்லை, சரிங்களா? அந்த அடுத்தால அதிகாரத்தை இருந்து மக்களை கண்ட்ரோல் பண்ற இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஐபிஎஸ், ஐபிஎஸ்லையும் நமக்கான ரிசர்வேஷன் இல்லாத போது என்ன ஆகும்னு நினைச்சீங்கன்னா, அதை நம்மளால் முழுசா மானிட்டர் பண்ண முடியாது. இத்தனை பேர் எழுதுனாங்க, இத்தனை பேர் ஏன் வேலை கிடைக்கல அப்படின்னு கேள்வி எழுப்பக்கூடிய இடத்துல நம்ம இல்லை, நாம முழுசா இல்லை. இந்த ஐபிஎஸ் எப்படின்னா, ஐஏஎஸ் எழுதுறாங்கல்ல, அதுல செகண்ட் ரேங்க் தான் என்னது I P S. In case of failure of I A S, ஐஏஎஸ்ல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கல, ஆனால் செகண்ட் ரேங்க் இருந்தால் அவங்க யாரா வருவாங்க? ஐபிஎஸ்ஸா வருவாங்க. அப்ப சரி, நம்ம ஆள் வந்து ஃபர்ஸ்ட் வந்தாரா செகண்ட் வந்தாரா அப்படின்னு கண்ட்ரோல் பண்ற இடம் ஒன்று இருக்கும்ல. நான் தான் எக்ஸாம் நீங்க எழுதுறீங்க, வெரிஃபை பண்ற இடத்துல நான் தான் பேப்பர் வெரிஃபை பண்ணணும், நான் தான் பண்ணணும். அந்த பண்ற இடத்துல யார் இருக்கா? அவங்க தானே. சொல்ல புரியுதா? அவங்க எவ்வளவு நேர்மையா நடந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. சரி, அப்படியே ஒருவேளை அவன் நம்ம அதை கண்காணிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல போய் கேட்கலாம், என்னுடைய பேப்பர் வெரிஃபிகேஷன் எனக்கு நியாயம் இருப்பதா நான் கருதலை அப்படின்னு போனீங்கன்னா அங்கே யார் இருக்கா? அங்கேயும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்க எப்படின்னா வெளியே இருப்பது போன்று தோற்றம் அளிக்கும், ஆனால் இருக்காது. முஸ்லீம்களும் சில ஆபீஸ் அங்கே அங்கே இருப்பாங்க இருப்பாங்க. அவர் ஒரு ஆள் வருவார், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வருவார், அல்ல ஒரு ஐஏஎஸ் இருப்பாங்க. வந்தோடனே சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் ஐஏஎஸ் படிங்கம்பாங்க, நீங்கள் எல்லாம் ஐஏஎஸ் படிங்கன்னு சொல்லுவாங்க. அது கேட்க நல்லா தான் இருக்கும், கேட்க நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் நமக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. அப்படி விடுவாங்களா? யோசிச்சு பாருங்க. அவங்க எவ்வளோ கிளவரா, அவ்வளோ எண்ணிக்கை நூத்துல மூணு சதவீதம் இல்லாத ஒரு சமுதாயம் எண்பது சதவீதம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. எண்பது சதவீதத்துக்கு மேல இந்தியாவில் உயர்ந்த பதவிகள் எல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கவங்க நம்ம வருவதை விடுவாங்களா? எல்லா வேயும் பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லா வேயும் நமக்கு பிளாக் பண்ணி முஸ்லீம் சமுதாயம் கல்வி ரீதியாக வளர்ச்சி குறைஞ்சது. ஒருபடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவேன், இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் அது. ரொம்ப காலமாக முஸ்லீம் பெண்கள் அதிகமாக உயர்கல்வி போகல, தெரியுங்களா உங்களெல்லாம்? இந்த ஜெனரேஷன் நீங்கள்லாம் படிக்கீங்கன்னா அது வந்து பெரிய வாய்ப்பு தான். பெரும்பான்மை ஒரு கட்டம், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஆர் ஃபோர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை அதிகமாக படிக்க வைக்க மாட்டாங்க. போதும் சொல்லி ஒரு எஸ்எஸ்எல்சி அந்த அளவோட நிறுத்திக்கிடுவாங்க. அதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அதிகமாக இந்த கோ எஜுகேஷன் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் கல மகளிர் கல்லூரி, பல் பள்ளிக்கூடம், கல்லூரி, ஆண்களுக்கு தனி, இப்படியே மேல்நிலை பள்ளி உயர்நிலை பள்ளிகளாக இருந்தது. காலப்போக்கில் நாகரிகம் என்ற பெயரால் நவீன இந்தியா, இந்த நவீன மாடர்ன் இந்தியா, அதான் நவீன இந்தியா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா கோ எஜுகேஷன் வந்துட்டு. கோ எஜுகேஷன் சிஸ்டம் வந்து சரியான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது ஆன்டி இஸ்லாமிக், அது இஸ்லாமிய அடிப்படையில் சரி கிடையாது, சரி கிடையாது தான். அப்போ அந்த கல்வியெல்லாம் இப்போ வந்துட்டு, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாதுகாப்பான கல்வியாக பெண்கள் பெண்கள் பகுதியிலும் ஆண்கள் ஆண்களையும் படித்ததுனால தைரியமாக என்ன செஞ்சாங்க, அனுப்புனாங்க. அப்பவும் நம்ம மக்கள் குறைவாகவே படித்து என்ன செய்ய போற நீ ஆண்களுக்கே வேலை இல்லை, ஆண்களுக்கே வேலை இல்லை. இங்கே கல்யாணம் காட்சி பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும். அப்போ நம்ம சமூகத்தில் வந்து வரதட்சணையும் ரொம்ப பெருகி இருந்தது இல்லையா? உண்மைதானே எல்லாம். இந்த விழிப்புணர்வுலாம் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளாகத்தான் இந்த வரதட்சணைக்கு எதிரான விழிப்புணர்வுலாம் வந்து இந்த மகர் கொடுத்து தான் கல்யாணம் முடிக்கணும், மகர்னா ஆண் மகன் தான் தரணும், விருந்து கூட ஆண் தான் தரணும், பெண்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, பெண்ணு தான் ஆண்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற சட்டங்கள் எல்லாம் முழுமையாக நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக தான். எனக்கு உட்பட நான் சொல்றேன், என்னையும் சேர்த்தே சொல்ல வச்சுக்கோங்களேன். நம்ம நினைச்சோம் இதுக்கு முன்னாடி நம்ம சமூகம் செய்யற மெத்தடு தான் கரெக்டு, அப்படிதான் இதான் திருமணம் போல நினைச்சுக்கிட்டோம். ஆனா எல்லாமே இஸ்லாத்துக்கு மாற்றமா நடந்துகிட்டே இருந்தது. சரி, எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமண செலவு பெருந்தொகையா வருது. அவங்களுக்கு நகை இல்லையா, கணவன் வீட்டில் கேட்கிற ரொக்கம், கல்யாண செலவு, அதுன்னு பார்த்தா ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கூட ஒரு மூணு லட்ச ரூபா கை வச்சிரும் இல்லைங்களா? மூணு லட்சங்கிறத நம்ம ஈஸியா வாயில சொல்லிடுறோம். ஆனால் நம்ம பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு ரூபாயும் சேர்க்கறதுக்கு அவங்க பல இரவுகள் தூக்கத்தை தொலைக்கணும். பல பிரிவுகள் இருக்கு. நிறைய பேர் உழைப்பதற்காக இங்க இருப்பாங்க, சென்னையில போய் வேலை பார்ப்பாங்க. அத்தா பாப்பா சென்னையில போய் வேலை பார்ப்பாரு. எங்க பிள்ளைகள் நீங்க படிப்பீங்க, அவங்க அங்கே வந்து அம்மா மனைவியை பிரிஞ்சு பிள்ளைகளுக்காக அங்கே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, வேலை செய்யற இடத்துலங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் முதலாளி மாதிரிலாம் கொஞ்சம் மாட்டான். நம்ம அத்தாவோ பாப்பாவோ நம்மகிட்ட எதையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டத்தெல்லாம் எப்படின்னா, இப்படி வேர்வை வந்தா துணியில துடைக்கிற மாதிரி அவங்களுக்கு வர்ற மனசங்கடங்கள் வேதனையெல்லாம் அங்கேயே தொடச்சிட்டு உங்களை பிள்ளைகளை வீட்டில் பார்க்க வரும்போது சந்தோஷமா வரணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்க, அதெல்லாம் உதறிட்டு வருவாங்க. இப்படி பல துன்பங்களை அனுபவிச்சு தான் ஒரு ஆண்மகன் என்ன செய்யறான், அவன் வேலை செய்யற நிறுவனங்கள்ல ஆமா சில முதலாளியெல்லாம் ரொம்ப முரட்டு பயலா இருப்பான். முரட்டு பயலா மட்டும் இல்லை, காட்டானாவும் இருப்பான். ஒரு நாகரிகமே தெரியாது, வாயா பயாலாம் பேசுவான். வேலை செய்யறவர் வந்து வயதுல கூட கூட இருப்பாரு. இந்த முதலாளியா இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா வயசு கம்மியாகவும் இருக்கும், ஆனா பேச தெரியாம பேசுவான். பல பேர் முன்னாடி எடுத்து வையா இதை எடுத்து வையாலாம் பேசுவான். அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம நல்லா வளர்த்து ஆளாக்கணுங்கிறதுக்காண்டி பெற்றோர் என்ன செய்யறாங்க, தந்தைமார் அதெல்லாம் சகிச்சுட்டு நம்மகிட்ட சிரிப்பை மட்டும் காட்டுவாங்க. அவங்க முகத்துல மலர்ச்சியை மட்டும். அவங்களுக்கு எல்லாம் எல்லா கனவும் யாரு, நீங்க தான். எல்லா கனவும் நீங்க நீங்க நல்லா வரணும், ஆகவே உழைக்கிற. இப்படி பிரிவுக்கு மத்தியில் தான் அந்த நூறு ரூபாயும் சேர்க்கப்படுது. ஸோ அப்போ பெண்கள் யோசிக்கிறாங்க, எதுக்கு இவ்வளவு தூரம் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு பெண் பிள்ளைகள் கல்வி வேண்டாம் என்று ஒரு காலம் ஒதுக்கி வைக்கப்பட்டது. மினிமம் எஜுகேஷன், அதாவது கல்வி இல்லைன்னு சொல்வதை விட ஒரு மினிமம் எஜுகேஷன் அதிகபட்சமா டென்த்து, அப்புறம் ஒரு ஸ்டெப் மேலே ஏறிஞ்சது ஹையர் செகண்டரியாக மாறியது, ஒரு ஸ்டெப் மேலே ஏறி ஹையர் செகண்டரி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளாம் பெரிய அளவில் பெண் கல்வியை ஆதரித்து பேசணும். பெண்கள் வந்து நல்ல எஜுகேஷன் கல்வி இருந்தாதான் அவங்க அரசு வேலைக்கு போறாங்கன்னு. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற கல்வி போட்டியில இன்னைக்கு இருக்கிற கல்வி போட்டியில நம்ம சந்ததிகளுக்கு அடிப்படையான கல்வி கொடுக்கணும்னு ஒரு தாய் நினைச்சாதான் முடியும்.
ஒரு ஆண்மகன் வேலைக்கு போயிடுவார். வீட்டில் குழந்தைகளுக்கு ஒரு சிபிஎஸ்சி சிலபஸோ ஒரு மெட்ரிகுலேஷன் சிலபஸோ பேசிக்கே கொடுக்குறேன்னா யாரால முடியும்னு நினைக்கிறீங்க? யார் செய்யணும் இதை? Who is the first teacher? யாரு? Mother is the first teacher. அவங்க தான், அவங்களால முடியும். ஸோ அதுக்காக என்ன செய்யணும், இனி நம்ம பிள்ளைகளை கல்வி கற்க வைக்கணும் அப்படிங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு போய் செஞ்சோம். பெண் கல்வியை நம்ம ஊக்குவிக்க ஆரம்பிச்சோம். சரி, ஏன் இந்த கல்வியை பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கல்வியை ரொம்ப பின்தங்கி இருந்தோம். ஏன் பின்தங்கி இருந்தோம்? இது பெண் கல்வி மட்டும். பொதுவாகவே முஸ்லீம்களாகிய நாம் வந்து எதையுமே மார்க்க அடிப்படையோடு உரசி பார்ப்போம், சரிங்களா? எந்த ஒரு நிகழ்வு, ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, உரிமையாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் அனுமதிக்குதா அப்படின்னு பார்ப்போம். அப்போ சுதந்திர போராட்டத்தில் முஸ்லீமான ஆண்களும் பெண்களும் அதிகமாக பங்கெடுத்தாங்க. பெண்கள் நேரடியாக யுத்த களத்துக்கு வராட்டி கூட ஆண்கள் அதிகமாக ஊக்குவிச்சு அனுப்புனாங்க. ஏன் அனுப்பினாங்க கேட்டீங்கன்னா, ஆலிம்கள் வந்து ஜும்மாக்கள் பிரசங்கம் செய்தாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாம் ஒருத்தனை எதுக்குறோம் அப்படின்னா அவனை முழுமையா எதிர்க்கணும், முழுமையா எதிர்க்கணும். வெள்ளையனை விரட்டணும் அப்படின்னா வெள்ளையன் மட்டும் விரட்டக்கூடாது, அவனுடைய மொழியும் சேர்த்து வெறுத்தாங்க. புரியுதா உங்களுக்கு? வெள்ளையனை மட்டும் எதிர்க்கல, அதோடு சேர்த்து மொழி, ஆங்கிலம் படிப்பது ஹராம்னு டிக்ளேர் பண்ணாங்க. ஆங்கிலம் படிப்பது ஹராம், அது நமக்கு தடுக்கப்பட்டது என்று ஜும்மாக்களிலே ஃபத்வா கொடுத்தார்கள். அது சரியானா? சரி கிடையாது. அல்லாஹ் வந்து மொழியெல்லாம் அல்லாஹ் தான் நாம் படைக்கணும். நீங்கள் மொழிகளாலும் நிறங்களாலும் மாறுபட்டிருப்பதும் அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சி. அமீன் ஆயாத்தின் ஹலக்குக்கும் மின் துராபின் தும்மைதா அன்தும் பஷரும் தன்தஷிரும் தான் வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொல்றது சூரா ரூம் எடுத்து படிச்சு பாருங்க, வரும் அதில் வரும். அப்போ யாராவது எடுங்க, சூரா ரூம்ல எடுக்குது, யாராவது ஒரு ஆள் ஓரத்தில் எடுங்க, பெரியவங்க யாராவது எடுங்க. அல்லாஹ் நான் மண், நீங்கள் மண்ணால் படைக்கப்பட்டிருப்பதும் நீங்கள் மொழிகளால் நிறங்களால் வேறுபட்டிருப்பதும் அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சி. மொழி பல இருப்பது யாருடைய அத்தாட்சி? எந்த மொழியும் என்ன செய்ய கிடையாது, ஹராம். மொழி ஹராம் கிடையாது, மொழி ஹராம் கிடையாது. ஆனா நம்ம என்ன செஞ்சோம், எதிரியை முழுமையா எதிர்க்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணாங்க, மொழியை ஹராம் பண்ணிட்டாங்க. அதன் விளைவு ஒரு நாட்டின் வளர்ச்சி, உலகமே ஒரு பொது மொழிக்கு வந்துட்டு வளர்ச்சிக்கு. என்ன மொழி அது சொல்லுங்க? ஆங்கிலம், இங்கிலீஷ் தானே. உலகமே வந்து ஒரு காமன் லாங்குவேஜுக்கு வந்துட்டு அது என்ன மொழி? இங்கிலீஷ் தான். இங்கிலீஷ் இருந்தால் நீங்க வேர்ல்டு ஃபுல்லாக எங்க வேணாலும் போய்க்கலாம் இல்லையா? பிரிட்டிஷ் ரூல் வந்து எல்லா இரண்டாம் உலக போற எல்லா நாட்டையும் நம்ம காலனி ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்து அவன் எல்லாத்தையும் கைப்பற்றி வச்சிருக்கான். வேர்ல்டு லெவலில் இங்கிலீஷ் காமன் லாங்குவேஜ் ஆயிட்டு. அப்போ அந்த மாதிரி உலகமே வளர ஏறி போகும்போது நம்ம ரிவர்ஸ்ல போனோம். நம்ம மொழி வேண்டாம் என்று நம்ம மக்கள் பின்வாங்கினார்கள். ஆனால் அதில் உறுதியாகவும் வெறியாகவும் இருந்தார்கள். வெள்ளையனை விரட்டுறதுக்கு என்னென்ன வழியை கையாளாமல் எல்லாத்தையும் இழந்தார்கள். அதில் நாம் இழந்தது கல்வி உண்டு, நாம் இழந்தது கல்வி உண்டு. அந்த நேரத்தில் இந்த பிராமண சமுதாயம் வெள்ளையர்களோடு கைகோர்த்து கொண்டு ஆங்கிலத்தை உறுதியாக பெற்றார்கள்.
ஆங்கிலேயர்களுக்கு முழுமையாக கைக்கூலியாக இருந்து அவர்களுக்கு இருந்த உயர் பதவிகளை எல்லாம் அவங்க கைப்பற்றிட்டாங்க. நம்ம சமுதாயம் ரோசப்பட்டு என்ன பண்ணது, உண்மையாக ஈமானோடு உரசி பார்த்து, நான் தான் சொன்னேன், எந்த ஒரு காரியத்தையும் இஸ்லாத்தோடு பொருத்தி பார்க்கிறோம். இஸ்லாத்தோடு பொருத்தி பார்த்து இந்த எதிரியை நாம் ஏன் மறுக்கிறோம் கேட்டா, இவர் ஹராம்னு சொல்லுன்னா அது காரணம் என்ன, இவன் நமக்கு இஸ்லாத்தின் விரோதி, அடிப்படையாகவே இஸ்லாத்தை எதிர்க்கிறக்கூடியவன் தான், இஸ்லாமிய கலாச்சார நாகரிகத்தை நாசம் செய்யக்கூடியவன், ஆகவே எதிர்த்தார்கள். வெள்ளை ரெண்டாவது நமது உரிமையை அடிமையை உரிமையை பறித்து நம்மை அடிமையாக வாழ வைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் டியூட்டி என்னவா இருந்தது? அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கமாண்ட் கொடுத்தான்? நீங்க போய் ஃபரௌன்ட்ட சொல்லுங்க, வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்றும், மூசா ஆகினால் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க, எனக்கு உதவியாளனா எனக்கு என் சகோதரன் ஹாரூன், நான் அத்தாட்சிகளோட வந்திருக்கேன். அடுத்து சொன்னது என்ன தெரியுமா? பனி இஸ்ரவேலர்களை அவங்கள மீட்டுருங்கண்ணா, பனி இஸ்ராயல்களை நீங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்க அவங்கள அங்கிருந்து என்ன செய்யணும், நீங்க மீட்டணும், நீ அவனை விடுதலை செய் என்று கோரிக்கை வை. அப்போ ஒரு சமுதாயம் நம்ம இந்தியர்கள் அடிமைப்பட்டு கிடக்கும், அந்த அடிமைத்திரை உடைப்பது என்பது ஈமானோட முக்கியமானது. அப்படிதானே? வெள்ளைக்காரன் இன்னொரு நாட்டுக்காரன் நம்மளை என்ன பண்ணியிருந்தான்னா அடிமையாக தான் வச்சிருந்தான். அவன் கொடுக்கறத வாங்கிட்டு நீங்க இருக்கணும். நம்ம வரிப்பணங்களையும் எதுக்கெல்லாம் இப்ப கூட பாருங்க, நிறைய என்ன சொல்றதுக்கு மீம்ஸ் போடுறாங்க மோடிக்கு எதிராக போடும்போது, என்னப்பா அந்த காலத்துல வெள்ளைக்காரன் உப்புக்கு வரி போட்டான்னு வெள்ளைக்காரன் எதிர்த்து போராட்டம் பண்ணோம். இப்ப தடுக்கி விழுந்தா பாலுக்கு வரி, சீனிக்கு வரி, தண்ணிக்கு வரி போடுறா யாருமே போராட மாட்டேங்கிறீங்களா? அப்ப வெள்ளைக்காரனை எதுக்கணும்னா நீங்க இந்த காரணம் தான் சொல்லுவீங்க, இந்த கொள்ளைக்காரனை எதிர்த்து பண்ண மாட்டீங்களா அப்படின்னு மீம்ஸ் என்ன செய்யறாங்க போடுறாங்கல்ல. அந்த அளவுக்கு சாப்பாட்டுல கூட என்ன செஞ்சான், உப்பில் கூட வரி போட்டான். உப்புல கூட உப்பு சத்தியாகிரகம் படிச்சிருக்கீங்களா? அப்படின்னா என்ன? உப்புக்கு வரி என்ன செய்ய மாட்டோம், நாங்க தரமாட்டோம் என்று மகாத்மா காந்தி தலைமையில உப்பு சத்தியாகிரகம் பேரணியெல்லாம் நடந்தது. அப்போ நாம் வந்து அடிமைகள் அல்ல என்பதை ஈமானிய அடிப்படையோடு எதிர்த்து முஸ்லீம்கள் போராடி கல்வி இழந்துட்டோம். We lost our education. நம்மளுடைய கல்வி போயிட்டு ரொம்ப பின்னால போயிட்டு. அதுக்கு பிறகு அரசாங்கம் முழுமையாக அவங்கள்ட்ட கல்வி இல்லாதனால எல்லா துறைகளும் அவங்க வியாபிச்சுட்டாங்க, அவங்க வியாபித்து விட்டார்கள். முஸ்லிம்கள் நிலை எப்படின்னு கேட்டா, அப்போ வந்து வட மாநிலங்கள்ல, குறிப்பாக வட மாநிலங்கள்ல முகலாய மன்னர்களுடைய வம்சாவளிகள், அவங்களுடைய திவான்கள், திவான் சொல்ல போனா அவங்களுடைய தளபதியா இருந்தவங்க, அவங்களோட அமைச்சரவையில இருந்தவங்க, அவங்களோட சந்ததிகள் இருப்பாங்கல்ல, அவங்களோட அவங்களோட சந்ததிகள் வந்து அக்காலத்திலே சரியான உயர் பதவியில் இருந்தனால அவங்க கரெக்டா படிச்சுக்கிட்டே வந்தாங்க.
அவங்க படிப்புல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாரா பாருங்க, படிப்பு கிளாஸ் படிப்பு உயர்ந்த முஸ்லீம்ல இருந்தாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மன்னர்கள், முகலாய மன்னர்கள் பிரிட்டிஷ் பீரியட் வரைக்கும் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு பிறகு வந்தக்கூடியவர்கள் அவங்க குடும்பம் அந்த காலத்திலேயே அப்படி மன்னர் அமைச்சராக இருந்த காலத்துல படிப்புல அப்படியே கான்டாக்டோடு இருந்தாங்க. நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்தை தான் செஞ்சாங்க, களத்துல இறங்கி வேகமாக போராடினார்கள். ஒரு சில படித்த முகமது அலி ஜின்னா, முகமது அலி ஜின்னா மாதிரி ஆட்கள். அதே மாதிரி மௌலானா முகமது அலின்னு ஒருத்தர் இருந்தாங்க. நீங்க அதெல்லாம் கட்டாயம் நீங்க வரலாறை படிக்கணும். வரலாறு மௌலானா முகமது அலி ஒரு ஆலிம் தான், ஆனா ஆங்கில புலமை பெற்றிருந்தார். ஆங்கில புலமை. மகாத்மா காந்தி வந்து இந்திய சுதந்திரத்துக்கு வேண்டி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கல்வி வட்டமேசை மாநாடு, அதுக்காக போகும்போது மௌலானா முகமது அலி ஜின்னா கடுமையான காய்ச்சலோட இருந்தாங்க. கடுமையா எந்த அளவுக்கு காய்ச்சல்னா அவர் வந்து அடுத்த ஸ்டேஜ் தான், அந்த கண்டிஷன்லையும் போறாரு. அன்னைக்கு மாதிரி ஃப்ளைட் எல்லாம் கிடையாது. எதில் போகணும்? பை ஷிப், கடல் கடல் மார்க்கமாக தான் போகணும். போயிருக்காங்க. போய் அந்த மொழி அறிவு பாருங்க. அப்போ அவர் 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 பேசுறதை பற்றி அப்படி இங்கிலீஷ்லேயே ஆர்டிகல் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, I am from the slave sand, நான் ஒரு அடிமை தேசத்திலிருந்து வந்திருக்கேன்னு சொல்றார். நான் ஒரு அடிமை தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன்.